இலங்கையில 2009ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கு அதிகொடூர ராணுவ முகாம்கள் என்று சொல்லப்பட்ட அச்செழு ராணுவ முகாம், வேப்பங்குளம் CID முகாம், பூசா தடுப்பு முகாம், கபரண ராணுவ மையம் என்று சொல்லி இதற்குள்ள மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது திருகோணமலை கடற்படை தளத்தில் அமைந்திருந்த கன் சைட் ராணுவ முகாம். இதை ராணுவ முகாம் என்று சொல்றதை விட ராணுவ சித்திரவதை கூடம் என்று சொல்றதுதான் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றா கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்கள் இங்க கடத்தி வரப்பட்டு பலர் படுகொலை செய்யப்பட்டதாகவும் காணாமலாக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இப்படி இந்த கொடூர ராணுவ முகாம் சார்ந்து இன்றைக்கு பகிரங்க குற்றச்சாட்டுகளோட பல புதிய விடயங்கள் வெளியாக இருக்குது. அது மட்டுமில்லாம இலங்கையில் அசைக்க முடியாத சாம்ராஜ்யம் என்று சொல்லப்பட்ட ராஜபக்சர்களுடைய சாம்ராஜ்யம் இப்ப ஆட்டம் காண தொடங்கி இருக்குது. நேற்றைய தினம் இவர்களுடைய அதிகூடின செல்வாக்கு மிக்க நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் ஒருவர் மேல 800 மில்லியன் ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. இதை விட மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச சார்ந்து புதிய 5 மோசடி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. அதே போல 2009ஆம் ஆண்டு இறுதியுத்த கால பகுதிகளில் தமிழீழ வைப்பகத்தில் உங்களுடைய தங்க நகைகளை அடகு வச்ச பொதுமக்களுக்கு இலங்கை அரசு தரப்பால மிக முக்கியமான அவசர அறிவித்தல் ஒன்றும் வெளியாக இருக்குதாக. இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பு நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில் இந்த இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு பல இராணுவ முகாம்கள் சித்திரவதை கூடங்களாக இயங்கி இருக்குது. மிக முக்கியமாக யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு, காலி என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய முகாம்கள் எல்லாமே தடுப்பு மையங்களாகவும் விசாரணை கூடங்களாகவும் மாற்றப்பட்டு இயக்கப்பட்டிருக்குது. இதுல மிக முக்கியமானது அல்ல மிக கொடூரமானது என்று சொல்லப்படுகிறது முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய பட்டலந்த அதி கொடூர சித்திரவதை தடுப்பு மையம். இதே போல பல நூற்றுக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருகோணமலை கடற்படை தளத்தில் அமைய பெற்றிருக்கக்கூடிய gun site 1, gun site 2, gun site 3 என்று சொல்லப்படுகிற நிலக்கீழ் சித்திரவதை தடுப்பு மையம். இங்க யாழ்ப்பாணத்திலிருந்து கடத்தப்பட்ட பல தமிழ் இளைஞர்கள் பருத்தித்துறைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க இருந்து படகு மூலமாக திருகோணமலை கடற்படை தளத்தில் அமைந்திருந்த இந்த கன் சைட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் அங்க வைத்துத்தான் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொட குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கொழும்பு 11 தமிழ் மாணவர்களும் இந்த கன் சைட்டுக்கு அழைத்து வரப்பட்டு அங்க வைத்துத்தான் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதே போல 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிகளில் இராணுவத்தில் சரணடைந்திருக்கக்கூடிய பல இளைஞர் யுவதிகள் இந்த கன் சைட்டுக்கு அழைத்து வரப்பட்டு அங்க வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இப்படி அதி கொடூர சித்திரவதை பிரதேசமாக இருந்திருக்கக்கூடிய இந்த கன் சைட் 2015ஆம் ஆண்டு கால பகுதிகளில் தான் வெளியுலகுக்கு தெரிய வருது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி முடிவடைகிற தருவாயில தான் இது அம்பலமாகுது. எப்படி என்று சொன்னா, முதலாவதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு அமைப்பு இங்க நடைபெற்றிருக்கக்கூடிய படுகொலைகளையும் சித்திரவதைகளையும் பலவிதமான ஆதாரங்களோடு அம்பலப்படுத்துது. அதற்கு பிறகு இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய முன்னாள் அதிகாரியாக இருந்த நிசாந்த டி சில்வா இந்த கன் சைட்டுக்கு நேரடியாக விஜயம் செஞ்சு அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய சித்திரவதைகள் என்ன, எப்படியெல்லாம் கொடுமைகள் நடந்திருக்குது என்று சொல்லி பல அதிர்ச்சிகரமான சம்பவங்களை வெளிவிடுறார். அது மட்டுமல்லாம சர்வதேசத்திலிருந்து இயங்கக்கூடிய திருமதி ஜஸ்மின் சூகாவினுடைய ITJP என்று சொல்லப்படுகிற அமைப்பு இந்த கன் சைட்ல நடைபெற்ற சித்திரவதைகளையும் படுகொலைகளையும் அதற்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள், ராணுவ சிப்பாய்கள், அங்க பணிபுரிந்திருக்கக்கூடிய ஊழியர்கள் என்று சொல்லி பலருடைய சாட்சியங்களோட வெளிக்கொண்டது. இதற்கு பிறகுதான் இந்த விடயம் மிக பெரிதாக மாறுது. ஐக்கிய நாடுகள் சபையிலையும் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இன்று வரைக்கும் இந்த கன் சைட் வதை முகாமுக்கு எதிராக எந்த ஒரு அரசாங்கமும் விசாரணைகள் ஆரம்பிக்கவும் இல்லை, குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யவும் இல்லை. இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கமும் பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாம் சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிச்சிருந்தாலும் கூட இந்த கன் சைட் சார்ந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலையும் ஈடுபடவில்லை. அது மட்டுமல்லாம இந்த கன் சைட்டுக்கு பலவிதமான அதிகாரிகள் பொறுப்பாக இருந்தவர்கள், ராணுவ தளபதிகள், கடற்படை தளபதிகள் என்று சொல்லி இவர்களுடைய ஒருங்கிணைப்பின் கீழே தான் இந்த கன் சைட் செயற்பட்டது. அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய சகல குற்றங்களுக்கும் இவர்கள் தான் பிரதான பொறுப்பாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க அந்த கன் சைட்டில் மிக முக்கியமான பதவியில் இருந்திருக்கக்கூடிய ஒரு கடற்படை தளபதிக்கு இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே துறைமுக அதிகார சபையினுடைய தலைவராக பதவி வழங்கப்பட்டிருக்கிறதாக பகிரங்கமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயமாக இது சார்ந்து அனுரவனுடைய அரசாங்கம் எப்படியா நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுது, இந்த பட்டலந்த போல கன் சைட்டும் விசாரிக்கப்படுமா, உண்மைகள் வெளியாகுமான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம், ராஜபக்சர்கள் மேல ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடிய அதிரடியான நடவடிக்கை என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe என்று சொல்லி இவர்களுடைய ஆட்சி காலத்துல பல விதமான ஊழல் மோசடிகள் எல்லாமே நடைபெற்றது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு இப்ப பல முன்னாள் அமைச்சர்கள், பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இதற்கெல்லாமே பிரதான காரணமாக இருக்கக்கூடிய இந்த ராஜபக்சர்களும் அவர்களுடைய முக்கிய அதிகாரிகளும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி சொல்லியிருந்தவர். இதன் பிரகாரம் நேற்றைய தினம் ராஜபக்சர்களுடைய அதி உயர் செல்வாக்குமிக்க நபர் என்று சொல்லப்பட்ட ஸ்ரீமதி மல்லிகா குமாரி சேனாதீர கைது செய்யப்பட்டவர். இதற்கு பின்னணியில் 27 மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி குற்றச்சாட்டு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல ராஜபக்சர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சீனி வரி மோசடி, வெள்ளை பூண்டு மோசடி, சதோசா நிறுவன அரிசி இறக்குமதி மோசடி, ஆயுர்வேத திணைக்கள மோசடி, பிணைமுறி மோசடி என்று சொல்லி சகல குற்றங்களுமே இப்ப வெளிவந்திருக்கிறதாகவும் இவை எல்லாமே விசாரிக்கப்பட்டு ராஜபக்சர்கள் அனைவரும் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் பகிரங்கமாக எச்சரித்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அடுத்து வர்ற வாரங்கள்ல நாங்கள் எதிர்பார்க்காத மிக முக்கியமான நபர்கள் எல்லாமே கைது செய்யப்படலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதே போல 2 கிழமைகளுக்கு முன்னுக்கு இந்த இறுதியுத்த கால பகுதிகளில் மீட்கப்பட்ட தங்கத்தை ராணுவம் அரச தரப்பட்டு ஒப்படைச்சிருந்தது. இதற்கு பிறகு இது சார்ந்து பல விமர்சனங்கள் எழும்ப தொடங்கி இருந்தது. எப்படி என்று சொன்னா, இந்த இறுதியுத்த கால பகுதிகளில் 110 கிலோ தங்கம் தான் மீட்கப்பட்டதாக பசில் ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருந்தவர். ஆனா அதே இறுதி யுத்த கால பகுதிகளில் ராணுவ தளபதியாக பணியாற்றி இருக்கக்கூடிய சரத் பொன்சேகா அவர்கள் நாங்கள் மொத்தமாக 220 கிலோகிராம் தங்கத்தை மீட்ட நாங்கள். பசில் ராஜபக்ச அவர்கள் சரியரவாசி, அதாவது 110 கிலோகிராம் தங்கத்தை கொள்ளையடித்து விட்டதாக ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அது மட்டுமல்லாம இதற்கு பிறகு நடத்தின தேடுதல் வேட்டைகள்ல மொத்தமாக 6 டன் தங்க நகைகள் எங்களால் கைப்பற்றப்பட்டது. இந்த தங்க நகைகள் எல்லாத்தையுமே இவர்கள் ஜப்பான் நாட்டுக்கு விற்று விட்டார்கள் என்று சொல்லியும் சரத் பொன்சேகா குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு பிறகு இது தென்னிலங்கை பரப்புல மிக பெரிதாக பேசப்படுது, பல குற்றச்சாட்டுகள் எல்லாமே முன்வைக்கப்படுது. இப்ப ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, ராணுவம் எங்களுக்கு ஒப்படைத்திருக்கக்கூடிய நகைகள் 110 கிலோ. இந்த நகைகள் எல்லாமே உருக்கப்படாம இன்னமும் முழுமையான நகைகளாகத்தான் இருக்குது. இதால நீங்கள் உங்களுடைய நகைகளை இலகுவிலே அடையாளம் கண்டுகொள்ள முடியும். நீங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வசிக்கக்கூடிய tamil மக்கள் யாராவது இறுதி யுத்தத்துக்கு முன்னரோ அல்லது இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயோ உங்களுடைய நகைகளை நீங்கள் தமிழீழ வைப்பகங்கள் அடகு வச்சிருந்தா அதற்கான பற்றுச்சீட்டுகள் உங்களிடத்துல இருந்தா, இல்லை என்று சொன்னா அந்த நகைகளை அடையாளம் காட்டக்கூடிய ஆவணங்கள் ஏதாவது உங்களிடத்துல இருந்தா, அதாவது புகைப்படங்கள் அல்லது வேறு ஏதாவது ஆவணங்கள் உங்களிடத்துல இருந்தா அந்த ஆவணங்களை காட்டி நீங்கள் உங்களுடைய நகைகளை மீள பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த நகைகள் மீளப்பெற முடியாமல் போனா அந்த நகைகள் எல்லாமே வடக்கு பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் சொல்லி இருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் யாராவது இப்படி அவர்களுடைய நகைகளை பறிகொடுத்திருந்தாலோ அதற்கான பற்றுச்சீட்டுகள் அல்லது ஆவணங்களை வச்சிருந்தா அந்த தங்க நகைகளை அவர்கள் மீள எடுத்துக்கொள்ள முடியும். தயவு செய்து இந்த விடயத்தை அவர்களுக்கு அனுப்பி வைங்க, ஏதோ ஒரு விடயத்தில் பிரயோசனமாக இருக்கும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப யாழ்ப்பாணம் செம்மணியில அகலப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனித புதைகுழி சார்ந்தும் இந்த கன்சைட் வதை முகாம் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படியான விசாரணைகளை முன்னெடுக்கணும், இதுல என்ன நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கணும் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.